அண்மை செய்தி, நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தாலும் சாதியை தூக்கி பிடிப்பவர்கள் அதனை கைவிட மாட்டார்கள், நிலவுக்கும் அதனை தூக்கி செல்வார்கள் என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, நீதிபதிகளுடைய கருத்துக்கள் என்னென்ன, விவரங்கள்?
வணக்கம். தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்திற்கு சிறப்பு அதிகாரியை நியமித்ததை எதிர்த்து அச்சங்கத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நீதிபதி பரத் சக்கரவர்த்தி முன்பாக மீண்டும் விசாரணைக்காக வந்தது. அப்போது சாதியை மையப்படுத்தும் சங்கங்களை சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா எனவும், பள்ளி கல்லூரிகளின் பெயரில் உள்ள சாதி பெயர்கள் நீக்கப்படுமா எனவும் விளக்கமளிக்க அரசு தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது அரசு தரப்பில் ஆஜராகியிருந்த கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் இந்த விவகாரத்தில் அரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். ஏற்கனவே இரண்டு முறை அவகாசம் வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய நீதிபதி பரத் சக்கரவர்த்தி, அரசு பள்ளியில் சேரும்போது சாதிகள் இல்லையடி பாப்பா என்றும் சாதி இரண்டொழிய வேறில்லை என்றும் கற்றுக் கொடுத்த நிலையில் நீதிபதி நிலையில் படித்த பாடங்களின் அடிப்படையில் நிற்க வேண்டுமா எனவும் நீதிபதி தரப்பில் கேள்வியானது எழுப்பப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட சாதியினர் மட்டுமே உறுப்பினராக இருக்கலாம் என்ற விதியை திருத்தும்படி சங்கங்களுக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதி, அந்த உத்தரவு காகிதத்தில் மட்டுமே இருப்பதாகவும் எந்த ஒரு சங்கங்களும் தங்கள் விதிகளில் திருத்தங்கள் செய்யவில்லை எனவும் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அவர் பள்ளிகளில் சாதி இருக்கக்கூடாது என்று நீதிபதி சந்துரு குழு அறிக்கையை அரசு ஏற்றுக்கொண்ட போதும் பள்ளிகளின் பெயரில் இன்னும் சாதி நீடிக்கிறது எனவும் அரசு பள்ளிகளில் எப்படி ஜாதி பெயர் இருக்க முடியும் எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தாலும் கூட சாதியை தூக்கி பிடிப்பவர்கள் அதனை கைவிட மாட்டார்கள் என்றும் அதனை நிலவுக்கே சென்றாலும் சாதியை தூக்கிச் செல்வார்கள் என குறிப்பிட்ட நீதிபதி படிப்படியாகவே இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் எனவும் அதற்கான நேரம்தான் இது எனவும் நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். கைரிக்ஷாவை ஒழித்தது உள்ளிட்ட பல்வேறு சீர்திருத்தங்களை இந்த அரசு மேற்கொண்ட நிலையில் இந்த விஷயத்தில் அரசு ஒரு முடிவு எடுத்தால் நாளைய வரலாறு அதனை நினைவு கொள்ளும் எனவும் நீதிபதி கூறியிருக்கிறார். சாதி சங்க விவகாரத்தில் நிலைப்பாட்டை தெரிவிக்க அரசுக்கு கடைசி வாய்ப்பாக வருகிற மார்ச் பதினான்காம் தேதி வரை அவகாசம் வழங்கியுள்ள நீதிபதி அன்றைய தினம் அரசம் அரசு விளக்கம் அளித்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என திட்டவட்டமாக நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.